இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உறவினர்களே, பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, உங்களை இந்த நாளில் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வம், இந்த அதிகாலை வேளையிலே இறைவார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். இவர்களை உம்முடைய கரத்திலே தருகின்றேன். ஆண்டவரே, உம்முடைய அருள்கரம் இவர்களை தாங்கட்டும். இந்த நாளில் இவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு அருளையும் ஆசீரையும் ஒவ்வொரு முயற்சிகளையும் நீர் கண்ணோக்கி பாரும். இந்த நாளில் இவர்களோடு இருந்து இவர்களை வழிநடத்தும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தானியேல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 24, 25 இறைவார்த்தைகள். அப்பொழுது நெபுகத்நேசர் அரசன் வியப்புற்று விரைந்தெழுந்து தன் அமைச்சரை நோக்கி, 3 பேரை தான் கட்டி நெருப்பினுள் எறிந்தோம் என்றான். ஆம் அரசரே என்று அவர்கள் பதிலளித்தனர். அதற்கு அவன், கட்டவிழ்க்கப்பட்டவர்களாய் நெருப்பின் நடுவில் 4 பேர் உலவுவதை நான் காண்கிறேன். அவர்களுக்கோ ஒரு தீங்கும் நேரவில்லையே. மேலும் 4வது ஆள் தெய்வ மகன் போல தோன்றுகிறானே என்றார். கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் கொழுந்து விட்டெரியும் நெருப்பினுள் தூக்கி எறியப்படுகின்ற நிலை மிகவும் கடினமானது, மிகவும் ஆபத்தானது. நொடிப்பொழுதில் எரிந்து சாம்பலாகின்ற நிலை. இப்படிப்பட்ட நிலையில் கடவுள் இறங்கி வருகின்ற உன்னதமான நிலையைத்தான் நாம் வாசித்தோம். கடவுள் எதற்காக இறங்கி வந்தார்? காரணம், கடவுளின் வார்த்தையை தினமும் தியானிக்கின்றவர்கள் இவர்கள். நெருப்பில் தூக்கி போடப்பட்டாலும் கடவுளை புகழ்ந்து பாடினார்கள், கடவுளை துதித்து கொண்டே இருந்தார்கள். தீ நடுவில் நீ நடந்தாலும் எரிந்து போக மாட்டாய், தண்ணீரை கடந்தாலும் அடித்து செல்லப்பட மாட்டாய். நெருப்பும் தணலற்று நிற்கும், தண்ணீரும் வலுவிழந்து நிற்கும் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. 3 பேரைத்தான் அரசன் நெருப்பில் எறிந்தான். ஆனால் 4வது நபராக கடவுள் அவர்கள் நடுவில் இறங்கி வருகிறார். இறங்கி வந்த கடவுள் கைகால் கட்டுகளை அவிழ்த்து விடுகின்றார். குளிர்ச்சியை தந்து ஆனந்தமடைய செய்கின்றார். பற்றி எரிகின்ற நெருப்பின் நடுவில் குளிர்ச்சியை தருபவர் கடவுள். இறை வார்த்தையை தினமும் கேட்கின்ற உனக்கு, தினமும் ஜெபிக்கின்ற உனக்கு துன்பங்கள் இல்லை என்று நான் சொல்லவில்லை. உனது வாழ்விலும் துன்பங்கள் உண்டு, தனிமை உண்டு, கண்ணீர் உண்டு, கடன் உண்டு, கவலை உண்டு, போராட்டங்கள் உண்டு, தீச்சூளை எரிவது போன்று சூழல்கள் உண்டு.
இவை அனைத்தும் இருந்தாலும் அவை உன்னை வீழ்த்தப்படாது. அது உன்னை வீழ்த்த மாட்டா, நீ விழமாட்டாய், ஒரு பாதிப்பும் உனக்கு நேரிடாது. துன்பம், துயரம், கண்ணீர், கவலை உன்னை பாதிக்காது. இது மனித அறிவுக்கு எட்டாதது. அன்புமிக்க சகோதரமே, மனிதனின் சக்திக்கு அப்பாற்பட்டது, அறிவியலுக்கு அப்பாற்பட்டது. கடவுள் மனிதனை விட பெரியவர், சக்தி மிக்கவர், அறிவியலுக்கும் அப்பாற்பட்டவர். நம்பிக்கை வாழ்க்கையை நடத்தும் நம்பிக்கையின் கடவுள் நம்மோடு இருக்கிறார். இன்று இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம், அதுக்காக நாம் ஜெபிப்போமா? தீச்சூளையில் இறங்கி வந்த கடவுள் என்னுடைய வாழ்விலும் இறங்கி வருவார். அவர் என்னை நடத்துவார். தீச்சூளையில் இந்த மூன்று பேரையும் காப்பாற்றி கடவுள் என்னையும் என்று காப்பாற்றுவார். எனக்கும் நலன் பயக்கும் அனைத்தையும் செய்து தருவார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.